இன்றைய தினம் இதை வந்து விற்க போகிறோம். விஜய குருவியில் போன மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொள்கிறேன். ஓம் தானே, நாளைக்கு வாங்குவோம் என்ன. சரி, அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அக்கா விட்டு தான் வந்து நிற்கிறேன். நேற்றைய தினம் வந்து நான் வீடியோ போடல, எதிர்பார்த்துருப்பீங்க. வந்து நேற்றைய தினம் வந்து நான் வந்து எங்களோட வீட்டில் கொஞ்சம் வெயில் இருந்தது. அதாச்சும் வந்து இந்த பர்த்டே முடிஞ்சு அதுக்கப்புறம் வெளியால் எல்லாம் நிறைய கல்வெளி எல்லாம் பறிச்சிருந்தாங்க. அதை வந்து ஃபுல்லாக நின்று எல்லாம் அடுக்கி தூக்கி அடுக்கி கன கனம் கன வேலையாக போயிட்டுது. அப்போ என்னோட கூட ரெண்டு ஒரு ஃப்ரெண்ட் தான், அவனும் வந்து ஒரு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு அவன் போயிட்டான். அப்போ நான் நின்று ஆறு மணி மட்டும் அந்த வேலை செய்ய வேண்டியா போயிட்டுது. அதை செய்து கொண்டு இருந்தோன்னா அது அதையாவது நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம். நாரி கொண்டு வந்து எல்லாம் போயிட்டு நாரிக்க பிடிச்சிட்டுது. இப்போ கூடி வந்து உண்மைக்குமே எனக்கு வந்து சரியான நாரி பிடிப்பாக தான் இருக்குது. அப்போ நான் உடவுமே போகிறதுக்குன்றது இல்லை. எனக்கு கச்சேரியிலேருந்து ஒரு அண்ணாண்டே கால் பண்ணியிருந்தார், தம்பி இங்கே வீட்டடிக்கு வாரேன்னு சொன்னீங்கள் என்று சொல்லி அங்கே போகலாமண்டா கூடி எனக்கு போயிடலாம் போயிட்டுது என்று சொன்னால் உண்மைக்குமே வந்து சரியான நாரி உழைவாக இருக்குது. அதனடியால் தான் போகலை. அப்போ இன்றைக்கு வந்து முக்கியமான ஒரு வீடியோ உண்டு. அதாச்சும் வந்து அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தான் ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு வாகனம் எடுக்க வேணுமென்ற ஒரு ஆசை இருக்கும் என்ன எல்லாருக்குமே. இப்போ சும்மா சின்ன படிகள்னு பார்த்தா சின்ன படிகள் இல்லை, பெரிய ஆட்கள் கூடிய என்ன சொன்னால் அண்டை கூடி என்னோட canada வில் இருக்க கதைக்கிற அண்ணா சொல்லியிருந்தார், தம்பி உங்கள் என்ன மாதிரி இப்போ மோட்டர் சைக்கிள் எல்லாம் வாகனங்கள் என்ன மாதிரி மோட்டர் சைக்கிள் வந்து தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சைக்கிள்லாம் எடுத்து ஓடணும் என்று சொல்லி கொண்டு இருந்தார். அதே மாதிரியே என்னட்ட வரைக்கும் அவர் வந்தார். உண்மையிலேயே அதே சைக்கிளில் தான் வந்தார். மோட்டர் சைக்கிள் அவரை என்ன நெச்ச மாதிரியே எடுத்துக்கணும். தான் அங்கேருந்து வரைக்கியே மச்சான்கிட்ட சொல்லி பைக் வந்து எடுத்து விட்டுட்டு தான் வந்தானாம் என்று சொல்லியிருந்தார். சிவப்பும் கருப்பும் ஒரு ஆர் ஒன் பைக்கில் தான் வந்தார். அது வந்து இந்த வீடியோ அவரும் பார்க்குறார், அவருக்கு தான் தான் அவருக்கும் தெரியும். வந்து சொன்னார், என்னடாப்பா இங்கே விலை என்று சொல்லி சரியான விலை தானெல்லாம் போய்க்க என்ன விலை, இப்போ இது என்ன விலையாக இருக்குன்னு இடையில வந்து போனால் விலை கொஞ்சம் ஆக கூடிட்டுன்ற மாதிரி. அதே மாதிரி தான் இப்போ சட்டத்திலே வந்து சொல்லியிருக்கிறோம், வாகனம் வந்து இறக்குமதி இல்லைன்றது வந்து வாகனம் வந்து இறக்குமதி இல்லைன்னு சொன்னாலே இருக்கிற வாகனத்தை எல்லாம் தட்டி எழுப்பி மலை மலண்டு எல்லாம் பெயிண்டெல்லாம் அடித்து கிடிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் மலை மலண்டு செய்ய வழுக்கட்டுவாங்க. என்னென்னு சொன்னால் வாகனம் இறக்குமதி இல்லைன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பெறுமதி கூடிடுமென்றதுக்காக. என்ன சொன்னால் ஐம்பத்தி ஏழு டேஷ் வாகனத்திலேருந்து எல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும் தானே எல்லாம் தொங்கல் விலையில நிற்கிது. அதே மாதிரி இப்போ சாதாரணமாக ஒரு படியில் பைக் எடுக்கணுமெண்டா உண்மையிலேயே அது நீண்ட நாள் கன ஆசையெல்லாம் இருக்கும். வேண்டாம், நான் கூட சின்ன வயசில் இருக்க எனக்கெல்லாம் வந்து ஜமஹா ஃபேஸர் பைக் வந்து பிடிக்கும். அதையெல்லாம் நம்ம லீஸ் போட்டு எல்லாம் எடுத்துருப்பேன். விலை கூடினாலும் பரவாயில்லன்ட்டு லீஸை போட்டு எடுத்து அதிலேயே நட்டப்பட்டிருப்பேன். நான் மேலே விலை குறைஞ்ச நேரம். அதே மாதிரி கேட்க நிறைய பேர் இப்போ காசோடு இருப்பாங்க, ஆனால் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பைக் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், என்னோடய ஃப்ரெண்டு பைக் தான் நிற்கிது. அதாச்சும் வந்து ஆர் ஒன் ஃபைவ். அவனுக்கு வந்து இப்போ நெருக்கமான ஒரு சூழ்நிலை. அவன் என்ன சொல்கிறது, தண்டை ஒரு இப்போ நாங்கள் எங்களோட உடம்புல இருக்கிற அங்கங்களை எப்படி பாதுகாப்போமோ அது மாதிரி தான் அவன் தன்னுடைய பைக்கை வந்து பாதுகாத்துக்கொள்ளணும். ஏன்னா நான் கூடி உண்மை ஒரு நாள் கூடி வாங்கி ஓடினதே இல்லை. ஆனால் நான் வந்து வேலையில் கிடக்கிறதும் கழுவி கொடுக்குறது அது தேவைன்னு சொன்னால் செய்து கொடுக்குறேன். நான் ஒரு நாள் கூடி ஓடினேன் இல்லைன்னு சொன்னால் அவன் தன்னுடைய ஒரு நான் சொன்னேன் தானே அங்கம் மாதிரி தன்னுடைய அந்த மோட்டர் சைக்கிளை வச்சுக்கான. ஒருத்தர்கிட்ட பின் சீட்டில் ஏறி இருந்தாலே இறங்கடா கீழேண்டு அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஆள். அப்போ எனக்கு உண்மையிலே அவன் இந்த பைக்கை வந்து இன்றைக்கு விற்க போகிறான்னு சொல்லிக்க ஏன்டா விற்கிறான்னு கேட்டேன். எனக்கு சரியான நெருக்கமாக கிடக்குது. என்னென்னு சொன்னால் அவசரமாக தங்களுடைய தகப்பனுடைய கடன் ஏதோ இருக்குதாம், அதனுடையால் அந்த காசை வந்து கொடுக்கணும். அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறது? அப்போ அம்மாக்கள்கிட்ட முடிவு தான் இது, பாப்ப மாட்ட ஒரு காலத்தில் நாங்கள் எடுக்கலாம் தானே என்று சொல்லி உண்மையை சொல்லியிருந்தான். அப்போ நான் சொல்லியிருந்தேன், இப்போ தற்போதைய சூழ்நிலையில் இப்போ என்னோட வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. இப்போ சில பேருக்கு வந்து தெரியும் ஆர் ஒன் பைக் தான் எடுக்க வேணும் என்று சொல்லி, சில பேருக்கு ஆசை நிறையா இருக்குமே. நாங்கள் கூடி ஆர் ஒன்னை வந்து ஓடி பார்த்தோம்னு சொன்னால் ஆர் ஒன் தான் எடுக்கணும். ஏன்னா ஆர் ஒன்லாம் குதிரையில் போகிற மாதிரி இருக்கும். அப்போ ஆர் ஒன் தான் எடுக்கணும் நேரம் இருக்கும். ஆர் ஒன்னில் போகிறத வந்து கற்பனை பண்ணி பார்த்தா தெரியும். நாங்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் எடுக்காமலே சில கற்பனை பண்ணி கொண்டா இருக்கிறதுன்னு. ஆர் ஒன்னில் போனால் அப்படி இருக்கும்டா, பின்னுக்கு இருக்கிறவன் உயரமாக காட்டும், முன்னுக்கு இருக்கிறவன் பதிவாக காட்டும், நிறைய கற்பனைகள் படிகளுக்குள்ளாக ஓடும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்ட போகிறோம் உங்களுக்கு அந்த சைக்கிள் வந்து எப்படி முதலாவது வந்து நாங்கள் அந்த பைக் கொண்டு எடுக்க போகிறோம்னு சொன்னால் அந்த பைக்கை எப்படி பார்க்க வேணும், இன்ஜின் கெப்பாசிட்டி எப்படி பார்க்க வேணும், பொடி வளம் எப்படி பார்க்க வேணும், மற்ற டயர் வளம்லேருந்து எல்லா விதமும் பிரேக்குலேருந்து எல்லாத்தையுமே எப்படி பார்க்க வேணுமென்றது தான் முக்கியமான ஒரு இது. என்னென்னு சொன்னால் பைக் வந்து எடுக்க போனால் எடுக்க போயிட்டு இங்கே வீட்டை கொண்டு வந்த பிறகு சுற்றி வந்து நிறைய பேர் பார்ப்பினும் தெரியும் தானே. பார்த்துட்டு சொல்லிவினோம் பரவாயில்ல இப்பெல்லாம் கிடக்கு, இதுக்குள்ளே வெடிச்சு கிடக்கு என்ன, அதுக்குள்ளே ஒட்டி கிடக்கு என்ன, அவிஞ்சு ஓட்டை என்று சொல்லி அப்படி உண்மையிலேயே வந்து நிறைய பேர் அவிஞ்சு இருக்கிறாங்க, உண்மையிலேயே அவிஞ்சு இருக்கிறாங்க. ஏண்டா நான் ஹராச்சி வச்சுருக்கிறாங்களான்னு அனுபவம் கூட அதனடியால் சொல்கிறேன். நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து சொல்லிக்க ஐயோ இப்படியெல்லாம் வெளி வெளியால் போய் பார்த்தோம் சும்மா பளிச்சுன்னா கிடக்கு, இருட்டுக்கான போய் எடுத்து கொண்டு வந்தேன் எங்களுக்கு தெரியலையேன்ற மாதிரி கொண்டு வந்தால் அப்புறம் எல்லாம் கழட்டி கழட்டி இப்போ இந்த புதுசாக கேஸ் எல்லாம் போட வேண்டியதாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து ஒரு பைக்கை காட்டுறேன் எப்படி இருக்குதுன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன சைக்கிள் வந்து இதுதான் ஆர் ஒன் ஃபைவ்.
இப்போ வழங்க வேணும்.
அதாச்சும் வந்து கடைசியாக வந்த மாடல். அது எல்லாருமே வந்து பழைய மாடல் இதுக்கு இதில் வந்து மூன்று மாடலில் இந்த சைக்கிள் வந்துருக்குது. இது வந்து குருவி மாதிரி இருக்கும், விஜயா குருவியில் போன மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால். பாருங்க, இதில் வந்து இந்த சைக்கிள் வந்து கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வந்து இதில் ஓடி இருக்குது. இதை வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த சூச்சை போட்டால் கிலோமீட்டர் காட்டும். இதுதான் அந்த டிஜிட்டலில் உள்ள இது.
இருபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. இது அப்படி தான் நிற்கிது, ஓடுறதும் இல்லை. ஓடாமலே கொண்டு போய் கொண்டு போய் சர்வீஸ் போட்டுட்டு கொண்டு வந்து விடுறது தான் முக்கியம். அப்படி இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நாங்கள் சைக்கிள் முக்கியமாக எடுக்க போகிறோம்னு சொல்லிக்க சைக்கிள் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் ஒவ்வொன்றும். நாங்கள் சைக்கிளை பா நான் நிறைய பேருக்கு எடுத்து கொடுக்கலாம் போயிருக்கிறேன். இப்போ இந்த சைக்கிளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக அப்படியான சைக்கிள் ஆக்சிடென்ட் பட்டிருக்கும், முக்கியமாகவே ஆக்சிடென்ட் பட்டிருக்கும். ஏன்னு சொன்னால் நான் சொன்னேன் தானே, குருவி மாதிரி பறந்துண்டு போகும்னு சொன்னால் படிகளுக்கு வந்து தெரியாது. பைக் ஓடுறேன்னு சொன்னால் ஏறி இருந்தால் எப்படி என்றதே தெரியாத ஒரு சூழ்நிலையில் உண்மையிலேயே அது ஏன் இருந்தோம்னு சொன்னால் எங்களை அறியாமல் கொண்டு போகும் சைக்கிள். அப்படித்தான் நீங்களோ வச்சுக்கிறவங்களுக்கும் தெரியும். ஏறிட்டோம்னு சொன்னால் நாங்கள் சிலவாக ஓடணும்னு நினச்சா கூட சிலவாக ஓட இல்லாது, அது சும்மா கொண்டு போகும். பின்னுக்கு இருக்கிற ஆளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இருக்கிற ஆளுக்கு மேலே நிற்கும், அப்படி தான் இருக்கும். அதனால் ஒரு ஹெத்தான சைக்கிள். ஆனால் வந்து எடுக்கிற நாங்கள் சிலவாக ஓட வேணும். அதிலே வந்து பார்த்தா தெரியும், இந்த கேஸுகள் எல்லாம் வந்து ஃபுல்லாக அடிபட்டு போயிருக்கும். உள்ளுக்கு வர லொக்கோல் வந்து ஃபுல்லாக உடைச்சி போடும். கேஸை வந்து பெயிண்ட் செஞ்சுருப்பாங்க, முக்கியமாக பெயிண்ட் செஞ்சுருப்பாங்க, ஸ்டிக்கர் வாங்கி அடிச்சிருப்பாங்க. அப்போ நாங்கள் வந்து பார்த்தா தெரியும், பார்ப்போம், ஆமாம் சைக்கிளில் வந்து ஒரு மருவும் இல்லையடா, நல்லா கிடக்கு தானே என்றுட்டு எடுத்து கொண்டு வந்துடும். சில பேருக்கு தெரியும் ஒரிஜினல் பெயிண்ட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும். உள்ளுக்குள்ள எல்லாம் வந்து ஃபுல்லாக முழு முழு லொக்கும் ஒட்டியிருப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த நான் வந்து இந்த பைக் வந்து உடைஞ்சது, முன் கவலி ஒரு பதினாறு துண்டாக உடைஞ்சிருந்தது. என்ன கேட்டவங்க அந்த சைக்கிள் நீ வந்து நீ கவலி எப்போ புதுசாக எடுத்து மாற்றினீங்கன்னு சொல்லி அப்படி நான் முழுக்களையும் வந்து ஒட்டி அவ்வளோ நீட்டாக்கி வச்சுருந்தேன். அப்படி என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க வேலை செய்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே நான் முக்கியமாக சொல்கிறேன்டா, இது வந்து நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. பார்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் இப்படி தலையை உள்ளே விடணும், உள்ளே விட்டால் தான் தெரியும். நாங்கள் என்ன சொன்னால் எத்தனை லட்சம் ரூபா காசை கொடுத்து எடுக்கிற நாங்கள் ரெண்டு ஏக்கா உள்ளுக்குள்ளே விட்டு சுழி இருக்கும் ஓடினா தான் கண்ணோட ஓடணும். விட்டு அங்கே ஒட்டி கிடக்கோ இங்கே ஒட்டி கிடக்கோ பசை பூசி கிடக்கோ என்றது மாதிரி எல்லாத்தையும் பார்க்க வேணும். பார்த்துட்டோம்னு சொன்னால் ஓகே, முக்கியம். வெளி வளத்தை பார்த்துட்டு நாங்கள் ஆசைப்பட்டு ஒரு நாளும் ஒன்றையும் எடுத்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இதில் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த பின்னுக்கு ஒரு ஹார்ட் ஒன்று பூட்டுவாங்க. பூட்டினால் இன்ஜினில் வந்து புக் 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 புக்குன்னு இருக்கும் மார்வனுக்கு. ஆனால் இந்த இவன் வந்து அப்படி ஒரு இந்த சைக்கிளை வந்து நான் சொன்னேன் தானே, தன் தன் தான் எப்படி தன்னை எப்படி பார்க்குறனோ அப்படி தான் சைக்கிள் வந்து பார்க்குறது. இந்த சைக்கிளில் வந்து தேவையில்லாத ஒரு ஒரு பார்ட்ஸை கூடி பூட்டு இல்லை. ஏன்னு சொன்னால் சைக்கிள் கடையால் வந்து எப்படி எடுத்ததோ அப்படியே இருக்கத்தக்கதாக. அப்படி இருந்தும் இது வந்து செகண்ட் ஓனர் செகண்ட் ஓனர் தான். இதில் ஒன்று வந்து பூட்டி இருந்தது, அவன் உடனே கலட்டிட்டான். ஏன்னு சொன்னால் சைக்கிள் நாங்கள் எப்படி கடையால் எடுத்தோமோ அப்படியே இருக்கணும். அப்போ நாங்களும் சொன்னது வந்து அப்படி அப்படியே வச்சுட்டு எடுத்த மாதிரியே வச்சுட்டு ஓடாது என்று. ஆனால் அவங்களுடைய தாயும் வந்து சைக்கிளை வந்து பெருசாக அவன் அவன்கிட்ட ஓடுறதுக்குன்றது கொடுக்குறது வந்து சரியான குறைவு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ படியல் கூட கூடினால் வந்து ஒவ்வொரு தரம் பாடா அங்கே போவோம் இங்கே போடுவான் போவோம்னு சொல்லி வாங்கி கொண்டு போவாங்க. அப்படி சூழ்நிலை எல்லாம் இருக்குது. அப்போ தாயும் வந்து சரியான ஸ்டிக். ஆனால் இன்றைய தினம் இதை வந்து விற்க போகிறோம் ரெண்டு ஒன்று தான் ஒரு வீடியோ வந்து போட வேண்டியதாக ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா டயரை பாருங்க. டயர்லேயும் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொன்னால் எம்ஆர்எஃப் டயர் தான் நல்லது. இதில் வந்து ஒரிஜினல் டயர் தான் இதில் வந்து இருக்குது, ஒரிஜினல் டயர் இருக்குது. மற்றது வந்து சீட்டெல்லாம் வந்து பைக்கோட வந்த சீட் தான் அப்படியே இருக்குது. மற்றது வந்து டேங்க் டேங்க்லாம் வந்து எந்த விதமான ஒரு டச்சப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு காயம் கூடி ஒன்றுமே இல்லை. இதுக்கு வந்து நான் உரண்டி பண்ணி சொல்லுவேன். இதில் வந்து நீங்கள் எடுக்க வர்றீங்க வந்து இப்போ ஃபுல்லாக வடிவாக இந்த காலமை வந்தீங்கன்னு சொன்னால் பின்னேற மட்டும் பார்க்கலாம். அதை ஒரு எந்த விதமான ஒரு த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்துட்டு வடிவாக பார்க்கலாம். இந்த உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்டா இப்போ விற்க போகிற சைக்கிளாக இருந்தாலும் என்ன அவன்கிட்ட சைக்கிளை நான் விற்று கொடுக்குறதா இருந்தாலும் என்ன ஒருத்தன் எடுக்க வரைக்கும் என்ன சூழ்நிலை வருவான்ன்றது உண்மையாக எனக்கும் தெரியும். அதுன்ற ஒரு வழி. ஏன்டா ஒரு பெரிய ஒரு ஆசையோடு நாங்கள் எடுக்க வேணுமென்று சொல்லி அங்கே காசை மாறி இங்கே மாறி வாங்கி கொண்டு வந்து ஒரு பேக்காட்டு பட்டு கொண்டு போகக்கூடாது. அப்போ அதனடியால் இந்த டேங்களவு கூடி அப்படித்தான் சில பேர் வந்து ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பாங்க. கேட்டால் சொல்லுவாங்க வடிவுக்காக ஒட்டினாங்கன்னு சொல்லி. ஆனால் ஒரு நாளும் இல்லை, அந்த ஸ்டிக்கரை நீங்கள் ஃபுல்லாக உரிங்க. வடிவுக்காக ஒட்டினான்னு சொன்னால் நீங்கள் ஃபுல்லாக உரிச்சு பாருங்க, அந்த எல்லாம் கேஸ் எல்லாம் தேஞ்சு அப்படி போயிருக்கும், ஃபுல்லாக தேஞ்சு போயிருக்கும். ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க தாங்க ஸ்டைலுக்காக ஒட்டினாங்க. அப்போ தாங்களும் வடிவாக இருக்கும், அந்த பார்க்கோன்னே கவர்ச்சியாக இருக்கும். ஸ்டிக்கர் கடையில் கொண்டு விட்டோன்னே அவன் ஒரு பிளானை பண்ணி ஸ்டிக்கரை வந்து அப்படி நீட்டாக அடித்து கொடுப்பான். அடித்து கொடுத்தோன்னே சும்மா பார்க்க சும்மா மணியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே மறைக்கப்பட்டுரும். அப்போ அதனடியால் நீங்கள் வந்து ஒரு சைக்கிள் எடுக்க போகிறோன்னு ஸ்டிக்கரை ஃபுல்லாக உரிச்சு கொள்ளுங்க. அதே மாதிரி இன்ஜின் கெப்பாசிட்டியும் வந்து ஆயில் எடுப்போ தண்ணி குறைவோ மற்றது வந்து இன்ஜின் கீட்டுற தன்மை ஒன்றுமே இல்லை. இதில் சிலது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். சிலது வந்து இப்போ ஜமா பொறுத்தவரை நான் சொல்லுவேன் எதுவுமே வந்து ஃபெயிலியர் ஆயினது இல்லை. இந்த சைக்கிளில் வந்து எதுவுமே ஃபெயிலியர் ஆயினது இல்லை. வாரண்டி பண்ணி தான் வரும். உண்மையிலேயே வாரண்டி பண்ணி தான் வரும். ஏன்னா இன்ஜின் எல்லாம் கன காலத்துக்கு இப்போ நீங்கள் நீங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், ஜமா ஃபேஸரில் எல்லாம் வந்து இன்ஜின் பெருசாக கையே விடாது, அப்படி நீட்டாக இருக்கும். நாங்கள் பாவிக்கிற பாவினையில் பொறுத்தான் கிளச் பிளேட்டுகள் வந்து நாங்கள் மண்வளுக்குள்ளே போட்டு இழுத்தா கிளச் பிளேட்டுகள் போகும். மற்றும்படி இன்ஜின் உறுதி, நூற்றுக்கு நூறு வீதம் இன்ஜின் வந்து உறுதி. அதே மாதிரி சொக்கஞ்சோர் சில பேர் இந்த சைக்கிளெல்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் சொக்கஞ்சோறு எல்லாம் பள்ளத்துங்களுக்கு எல்லாம் விட்டு ஆயில் எல்லாம் வடிகிற அளவுக்கு தான் இருக்கும். மற்றது வந்து செயின் வீல் செட் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து சரியான விலை கூட, சும்மா சாடியாக சின்ன சத்தம் தான் கேட்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தால் செயின் வீல் செட் மாற்ற வேண்டிய கட்டம் வந்துடும். அது வந்து இஞ்சல் இஞ்சால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இந்த செயின் வீலை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே இருக்குது. காரணம் வந்து பெருசாக ஓடாதபடியால் குட்டி வீல் எல்லாம் சில பேர் வந்து தனியாக குட்டி வீலை மாற்றி விட்ருவாங்க. குட்டி வீல் வந்து கடையில் வேணும் நானூறுரூவா நானூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் இதுக்கு வந்து செட்டாக வாங்க போடுறோன்னு சொன்னால் பதினோராயிரம் ரூபா கிட்ட வேணும். பதினோராயிரம் ரூபா கிட்ட. அப்போ நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வீலை வாங்கி போட்டுட்டு டக்குன்னு செயின் வீல் இப்போ மாற்றினேன்னு சொல்லி கொடுத்து விட்ருவாங்க. அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த வால் கேஸ் உடைஞ்சிருக்கும், இதுக்கும் பெயிண்ட் அடித்து போட்டு உள்ளுக்குள்ளே ஓட்டிடுவாங்க, கடைசி வந்து தெரியாது. அது மட்டும் மட்டும் இல்லை, சில இடங்களில் சர்வீஸ் போட கொடுத்தா இதுண்ட போவைக்கு வந்து சரியான விலை கூட பவைக்கு வந்து கலட்ட மாட்டாங்க. சர்வீஸ் போடுற கராச்சிக்காரர் வந்து அது ஒரு ஒன்று பொறுமதியை விளங்கி கொள்வது இல்லை. மலை மலண்டு சர்வீஸை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து விட்ருவாங்க. அது சோட்டாயிரும். சோட்டாயின பிறகு இடையில பைக் நின்றும் உருட்டி கொண்டு போவினோம். நான் நான் உருட்டி கொண்டு போவோம். இப்பான் சர்வீஸ் போட்டது ஸ்டார்ட் பெரியலேண்டு அங்கே போய் பார்த்தா பவைக்கில் ஸ்டோ சோட்டாயிருக்கும். சிலது வந்து பவைக்கு அடிச்சிருக்கும், சிலது வந்து சில சில வயர்கள் எரிஞ்சிருக்கும். அப்படி நிறைய நடந்திருக்குது. அப்போ பவர் பேங்க் வந்து விலை கூட நாங்கள் ஒரு சைக்கிள் வந்து முக்கியமாக பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் பார்க்க வேணும். பவர் பேங்க் வந்து எல்லாம் கத் வெட்டி எல்லாத்தையும் வந்து செலோ டேப் அடிச்சிருப்பாங்க. அதை எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ நாங்கள் கொடுக்க போகிற காசு வந்து பொறுமதி. அப்போ ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் ஒன்றுமே அப்படி பார்க்க தேவையில்லை. அதுக்காக பார்க்க தேவையில்லைன்னு நீங்கள் எடுக்க போகிறீங்க, இதையும் பார்க்கணும். விடிஞ்சதுலேருந்து பின்னேரம் மட்டும் பார்க்கலாம். அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் யாரெண்டாலும் எடுக்க போகிறவங்கள ஒரு நாளுமே ஒன்றை எங்களுடைய தேவைக்காக நாங்கள் ஏமாற்றி கொடுக்கணுமென்றது எனக்கான இதில் பிழை சரி இருக்கண்டா அந்த பிழையை நான் கண்டிப்பான முறைக்கு நான் சொல்லியே ஆவேன். இதில் இவ்வளோ சின்ன பிழை இருக்குது, இதை நீங்கள் செய்து கொள்ளலாம், இல்லையண்டா நாங்கள் செய்து தரண்டாலும் தரலாம்னு சொல்லி இதில் எந்த விதமான பிழையும் இல்லை, எந்த விதமான சோடினையும் இல்லை. கோயில் கூடி வந்து எடுக்கிறவங்க மாற்றவே தேவையில்லை. ஏன்னு சொன்னால் சைக்கிள் ஓடவே இல்லை. நான் நம்பிக்கையாக உரண்டி பண்ணி சொல்லுவேன். அதுலேயும் வந்து பாருங்கள், இந்த டிஸ்பேச்சுவல் எல்லாம் வந்து சில பேர் சக்க வரையத்தக்கன டிஸ்பேட் எல்லாம் வந்து ஓடுவாங்க. இந்த முழு பேட்ரோல் மாற்றிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் அப்படி ஃபுல்லாக தேஞ்சி போயிருக்கும். அப்புறம் இதெல்லாம் லேத்தில் கொடுத்து போலீஸ் பண்ண வேண்டிய கட்டம் வரும். பிரேக் ஆயில் பார்க்க மாட்டாங்க. பிரேக் வந்து ஆயில் பார்க்காம விட்டுச்சோம்னு சொன்னால் அப்புறம் பிரேக் பம்புகள் பழுதாக போயிடும். பிரேக் பம்ப் பழுதாக மாற்ற வேண்டியாக இருக்கும். மற்றது வந்து தண்ணிகள் பார்க்குறையில் என்றது வந்து ரேடியேட்டர் டேங்க் இருக்குது, தண்ணி பார்க்கணும். அதாவது வந்து இவங்க இந்த தண்ணியில் கடையில் விற்குது, அந்த தண்ணியை தான் வாங்கி விடுறது. இதை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். மற்றது வந்து சைக்கிளை ஓடி பார்க்கும் பொழுது இந்த சைக்கிளில் கூடுதலாக கேண்டில் அடிகள் வந்திருக்கும், சில சைக்கிள்களுக்கு வந்திருக்கும். பார்த்தா சொல்லுவாங்க அது இப்போ சும்மா தான் அடிக்குது இறுக்கி விட்டா சரிக்கின்றது மாதிரி. அப்படி வேற அது கடைசி வந்து இந்த சாமான் எல்லாமே விலை கூட. அதனடியாக நீங்கள் ஒவ்வொரு சைக்கிளும் எடுக்கிற நீங்கள் ஹேண்டில் அடியிலேருந்து எல்லாமே முக்கியமாக பார்க்க வேணும். மற்றது வந்து ஒயில் குடிக்குமன்றதை நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். இந்த சைக்கிள்ண்டா ஒயில் வந்து பா மாற்றாமல் லோன் ட்ரிப் ஓடிட்டோம்னு சொன்னால் இன்ஜின் கீட்டேறும், இன்ஜின் கீட்டேறி அதுக்கு பிறகு அதில் நிறைய பிரச்சனைகள் வரும். அது நாங்கள் வந்து இந்த சைக்கிளை பொறுத்தவரை இவன் பாவினை எப்படி இருக்குது. ஓகே, நீங்கள் சைக்கிளை வந்து வடிவாக பார்த்துட்டீங்க தானே எப்படி இருக்குன்னு சொல்லி. முக்கியமாக நீங்கள் வந்து மெயினாக பார்ப்பீங்க என்னது, டயர் நல்லா கொண்டு பார்ப்பீங்க, செயின் வீல் நல்லா கொண்டு பார்ப்பீங்க, சாதாரணமாக நார்மலாக பாடி கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை பார்ப்பீங்க. எல்லாமே வந்து சரியான முறைக்கு இருக்குது. சில சைக்கிளை வந்து பார்க்க குதிரை மாதிரி இருக்கும், ஆனால் ஏறி இருந்தால் பின்னுக்கு வாழை பிடிச்சி முறுக்கணுமே தான் இருக்கும், ஓடாது.
ஓடாது. ஏன்னு சொன்னால் இது வந்து சும்மா நான் ஹேரை போட்டுட்டு நைஸாக கொடுத்தாலே எல்லாமே என்ன சொன்னால் இந்த சில கிளச் கேபிள் எல்லாம் வந்து டைட்டாக இருக்கும். அப்படியான ஒரு இதாக இருக்கும். என்ன இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. அப்போ அப்படி இருக்க இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்கணும் நான் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு வாகனத்தை கொண்டு போடுறதா இருந்தால் அந்த முழு விவரம்னு சொல்லி தான் நான் போடுவேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் இன்ஜின் கெப்பாசிட்டி நான் வந்து காட்டுறேன். அதாச்சும் வந்து சில இப்போ இன்ஜின்லேயே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியும் தானே. இதுலேயும் வந்து சாதாரணமாக டெம்பரேச்சர் அடி, டைமிங் செயின் அடி எல்லாமே வரும். இதை வந்து பார்க்குற நீங்கள் விளங்கி கொள்ளலாம். மேக்க கிட்ட வச்சு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு நான். இதில் ஏதாச்சும் ஒரு சலார் சத்தம் ஏதாச்சும் இருக்கோன்றதை இப்போ நீங்கள் கம்பெனியில் போய் சைக்கிளை போய் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நீங்கள் இப்படியே கதைக்கிறீங்கன்னு சொன்னால் அப்படியேண்டு இல்லை. ஓடினது வந்து இது வந்து செகண்ட் ஓனர். நாங்கள் எடுக்க வந்து ஒன்பதாயிரம் கிலோமீட்டரோட எடுத்து நாங்கள் எடுத்து போட்டு நாங்கள் வந்து ஓடி திரிஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த சைக்கிள் இப்போ யாழ்ப்பாணம் டவுனுக்கு போய் வரதா இருந்தால் அந்த சைக்கிள் அப்படி பார்த்தோம் ஒரு பத்து தடவை போய் வந்ததோ தெரியாது. மிச்சம் இந்த உலாத்துக்குள்ளே இந்த அந்த டவுனை சுற்றி தான் இந்த சைக்கிள் இவ்வளோ கிலோமீட்டருக்குள்ளால் ஓடி இருக்குமே தவிர ஏனென்று சொன்னால் எல்லாமே ஷார்ட்கட் ஓட்டம் தான். இது வந்து வெளி மாவட்டம் தெரியாது, கடைசி வந்துமே இந்த சைக்கிள் தெரியாது. எடுக்கிறவங்க தான் கொண்டு போக வேண்டியா இருக்கும். ஏன்னா அந்த இன்ஜினை வந்து நான் இப்படி கதைக்கிறபடியால் தான் நான் இதை வந்து முக்கியமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்ஜினை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஒரு இந்த மெக்கில் ஏதாச்சும் ஒரு சின்ன சலார் இருக்கோ இல்லையோன்றதை வந்து பார்க்கலாம். அவன் கத்தப்புறான் நான் முறுக்க ஒரு அடியே இல்லை, ஒரு சின்ன ஒரு சலாரோ ஒன்றுமே இல்லாமல் கிடக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ சைக்கிளை வந்து முக்கியமாக பார்த்து எடுக்க வேண்டியது வந்து இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, சில பேர் வந்து சில சில பொருத்தங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. நீங்கள் வந்து எடுக்கிற நீங்கள் யோசித்து எடுக்க வேணும் எல்லாத்தையும் என்றதை தான் சொல்கிறேன். இந்த எடுத்துகிட்டு நாளைக்கு யோசிக்கக்கூடாது. ஆனால் இந்த சைக்கிளை பொறுத்ததில் நம்பிக்கையாக எடுக்கலாம். இனி எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்காவை வந்து சொல்லியிருக்கிறார், வாகனம் வந்து இறக்குமதி இல்லை என்று சொல்லி. இன்னும் இருக்கிறது எல்லாமே வந்து விலை கூடிக்கொண்டு தான் போகுமே தவிர குறைஞ்சு கொண்டு வரமாட்டதை நாங்கள் வந்து சொல்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. இப்போ வந்திருக்குது சில சைக்கிள்கள் உங்களுக்கு தெரியும், அது எல்லாமே வந்து தொங்கல் விலையில் நிற்கிது. இருக்கிற சைக்கிள் எல்லாத்தையும் வந்து நான் முதல் சொன்ன மாதிரி தான் எல்லாமே ரீகண்டிஷன் செஞ்சு போட்டு புதுசுன்ற விலைக்கு மேலாக விற்கிறாங்க. அதுவும் இப்போ நீங்கள் இந்த சைக்கிளை வந்து எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ஓனர்கிட்ட கேட்குறது வந்து ஒரு விலை, நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு விலை. நான் வந்து ஒரு புரோக்கராக இருந்தால் நான் வந்து சொல்கிற ஒரு விலை. இது வந்து அப்படி என்று இல்லை. நீங்கள் வந்து என்னோடய தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நான் சைக்கிளை வந்து நேரடியாக கூட்டிக் கொண்டே காட்டுவேன். அவங்க சொல்கிறது தான் விலை, அப்படியே எடுத்துக்கொண்டு போண்டியான். எனக்கு இதில் வந்து ஒரு ஒரு ரூபாவுமே தர தேவையில்லை. சில பேர் வந்து தெரியும் தானே, எனக்கு நீ ஐம்பது ரிவ்யூ நான் இந்த விலைக்கெல்லாம் மடக்கி தரேன். அவன் ஒரு பதினஞ்சு லட்சம் சொன்னான்னு சொன்னால் இவர் வந்து பதினெட்டு லட்சம் சொல்லிவிடும். பதினெட்டை சொல்லி போட்டு சரி பதினாறுக்கு வாங்கி தரணுன்ட்டு போட்டு அதுலேயும் பதினாறுக்கு வாங்கி தந்துட்டு உங்கள்கிட்டையும் ஒரு பதினஞ்சு இருபது வாங்குறது, அங்காலேயும் ஒரு பதினஞ்சு இருபது வாங்குறது. பதினெட்டு லட்சம் பண்ணுறோன்னு எல்லாம் யோசிச்சுட்டாங்க. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னால்.
அப்படியான ஒரு இது ஒன்றுமே இல்லை. ஒரு அவசர சூழ்நிலையால் இதை நாங்கள் விற்கணுமென்ற ஒரு இதாக இருக்குது. அதனடியால் தான் இந்த சைக்கிளை வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் நான் உங்களுக்கு காட்ட வேண்டியது எல்லாத்தையுமே காட்டிட்டேன். இதில் நீங்கள் பார்க்கல அதை எது என்று சொல்லிங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து கமெண்டில் தெரிவித்து கொள்ளுங்க. நான் அடுத்த முறை ஒன்றோ உங்களுக்கு வடிவான முறைக்கு காட்டுறேன். முக்கியமாக வந்து பார்க்கணுமென்று சொன்னால் இவ்வளவு தான். நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சைக்கிள் க்ராஸ் வேறாட்டங்கள் எல்லாம் வேணாம். அது நல்லா ஓடின சைக்கிள்னு சொன்னால் தெரியும். இந்த அவ்வளோத்துக்கு நான் கதைக்கிற அளவுக்கும் இல்லை. நான் இருந்தால் நான் கண்டிப்பான முறைக்கு உங்களுக்கு சொல்லுவேன். ஓகே, அப்போ இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எடுக்கிற நீங்கள் நாளைக்கு எடுக்க வரீங்களோ இல்லையோ எனக்கு தெரியலை. எடுத்தால் சிலவாக ஓடுங்கோ. என்னென்னு சொன்னால் பறக்கும் சைக்கிள் என்ன. ஓகே, இதுக்கு வந்து என்னுடைய நம்பரை நான் வந்து போட்டு விட்றேன். எனக்கு கால் பண்ணினீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வந்து பைக்கின் ஃபோட்டோ தேவை, அது என்ன தேவையில்லை, நான் உங்களுக்கு வீடியோவில் வடிவாக ரவுண்ட் பண்ணி சுற்றி சுற்றி எல்லாத்தையும் காட்டிக்கிறேன். நான் வந்துட்டு காசை கொடுத்துட்டு எடுத்துக்கொண்டு போக வேண்டியதான். வீட்டையே டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து சைக்கிள் ஆட்டு அவர்கிட்ட பேர்லேயே இருக்குது. நீங்கள் வந்து காசை கொடுத்துட்டு டாக்குமெண்ட்ஸை வாங்கி கொண்டு போக வேண்டியது தான். ஓகே, அப்போ இதோடு நான் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஓம் தானே, நாளைக்கு வாங்குவோம் என்ன. சரியா, பாய்.